Hi friends, welcome back to our channel. Friends, நம்ம சேனலில் இப்போ நம்ம பார்க்க போகிறது திணை அரிசியில் நம்ம வந்து பொங்கல் வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து திணை அரிசி பொங்கலுக்கு நம்ம வந்து திணை அரிசி வந்து நான் வந்து 3/4 கப் எடுத்துருக்கிறேன். 1/4 கப் வந்து சிறுபருப்பு எடுத்துருக்கிறேன். ரெண்டையும் நீங்கள் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து நான் ஒரு குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து 4 டம்ளர் தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். நார்மலாக நம்மளுக்கு வந்து ரைஸுக்கும் சிறுபருப்புக்கும் சேர்த்து ஒரு கிளாஸ் வந்திருக்கும். அதனால் நான் வந்து 4 கிளாஸ் தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து அது கூட ஒரு துண்டு இஞ்சி வந்து நான் வந்து சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். நீங்கள் சப்போஸ் வந்து இஞ்சி சாறு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன பசங்க இஞ்சி இருந்துச்சுன்னா எடுத்து வச்சுருவாங்க. அதனால் நீங்கள் இஞ்சி சாறு கூட ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து மிளகு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறேன். சீரகம் வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறேன். பெருங்காயத்தூள் வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறேன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு குக்கரை வந்து நம்ம மூடி ஒரு 3 விசில் நம்ம வந்து வர வரைக்கும் நம்ம வந்து வச்சிடலாம். இப்போ நமக்கு வந்து 3 விசில் வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு பொங்கல். இதில் நம்ம வந்து இப்போ தால்சம் பண்ணி ஊற்றிடலாம். ஒரு கடாயில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் ஆட் பண்ணிவிட்டு நெய்யில் வந்து முந்திரி பருப்பு வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்றாப்புல நீங்கள் போட்டுக்கோங்க. முந்திரி பருப்பு லைட்டாக வறுபட்டதும் அது கூட கருவேப்பிலையும் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். ஆட் பண்ணி தால்சம் பண்ணி நம்ம வந்து பொங்கல் கூட மிக்ஸ் பண்ணிடலாம். நீங்கள் சப்போஸ் வந்து மிளகு சீரகத்தை நீங்கள் பொங்கல் கூட அரிசி கூடயே போடாமல் கூட இதுலேயும் நீங்கள் வந்து தால்சம் பண்ணி கூட நெய்யில் தால்சம் பண்ணி கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கிடலாம்.
இப்போ நம்ம வந்து தால்சம் பண்ணி நம்ம வந்து பொங்கல் கூட ஆட் பண்ணியாச்சு. இப்போ நமக்கு வந்து திணை அரிசி பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. டேஸ்டியான ஹெல்த்தியான Thinai Pongal வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சைடிஷாக நான் வந்து சட்னி வந்து ஆட் பண்ணி சட்னி வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். நீங்களும் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து இன்னொரு புது ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.